சென்னை செம்மொழி பூங்காவில் கடந்த 10ஆம் தேதி முதல் மலர் கண்காட்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் இந்த கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இதுபோன்ற மலர் கண்காட்சியை காண வேண்டும் என்றால் உதகை, கொடைக்கானல் போன்ற குளிர் பிரதேசங்களுக்குத்தான் செல்ல வேண்டும். ஆனால் சென்னையிலேயே இது நடத்தப்படுவதால் சென்னை வாசிகள் மத்தியில் இந்த கண்காட்சிக்கு பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது.
மலர் கண்காட்சியெல்லாம் நல்லா இருக்குது. எல்லா பூவும் அழகாக இருக்குமா. எனக்கு நடக்க முடியலனாலும் பையன் வீல் சேரில் தள்ளிக்கிட்டு வந்து எல்லாம் பார்க்கணுன்னு, இதெல்லாம் எப்போ ஒருத்தர் தானே போடுறாங்க, பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். நல்லா இருக்குது, நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளோ பூக்கள் நாங்கள் இன்றைக்கி தான் முத முத பார்க்குறோம். எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. அது போக நல்லா தண்ணி எல்லாமே செட்டிங் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நகரத்தை வைக்கிறதுக்கு உள்ள சுற்றி பார்க்குறதுக்கு சூப்பரான வசதி இருக்குது. மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. எங்களுக்கே ஒரு என்ஜாய்மெண்ட், ஊட்டியை பார்த்த மாதிரியே இருக்குது நேரில். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சுமார் 12 லட்சம் மலர் செடிகள் இந்த கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளன. செம்பருத்தி, ரோஜா, மல்லி, சாமந்தி மட்டுமின்றி அதிகம் பார்த்திராத வில்லியம், பெட்டுனியா போன்ற அலங்கார மலர் வகைகளும் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. சென்னை மட்டுமின்றி வெளி மாவட்டங்களில் இருந்தும் மலர் கண்காட்சியை காண ஏராளமானோர் வந்தனர். முதல் நாளிலிருந்து 80,000 பேர் வரை கண்காட்சியை பார்த்து ரசித்திருப்பதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். குறிப்பாக நேற்று ஒரே நாளில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணிக்குள்ளாக 22,000த்திற்கும் மேற்பட்டோர் வந்துள்ளனர்.
இங்கே எல்லா ஃப்ளவர்ஸும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. ஊட்டிலேயும் இதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக ஃப்ளவர்ஸ்னால் நல்லா க்யூட்டாக இருந்துச்சு. எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கும்.
இது ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு இந்த மாதிரி கூட்டின்னு வந்து எங்கள் அப்பா காமிக்கிறாங்க. ஃப்ளவர் ஷோ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் பார்க்காத ஃப்ளவர்ஸ் எல்லாமே எனக்கு நான் பார்த்தேன்.
இங்கே ஆக்சுவலி வந்து செட்டப் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஊட்டியில் இருக்கிற ஃப்ளவர் ஷோ மாதிரி ஒரு வைப் கொடுக்குது.
என்னென்னா மேபி வீக் டேல வந்திருந்தா இன்னும் க்ரௌட் கம்மியாக இருந்திருந்தா இன்னும் பெட்டராக பார்த்துருக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கூட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. பட் இவங்களோட அரேஞ்ச்மெண்ட்டு அண்ட் ஃப்ளவர் செட்டப் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
கூட்டம் அதிகம் வருவதால் அங்கு போலீசார் தொடர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கவர்ந்துள்ள இந்த கண்காட்சி நாளை வரை நடைபெறவுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.